இஸ்லாமியர்கள் ஏன் தெரியுமா தலைக்கும் தாடிக்கும் கருப்பு டை அடிப்பதில்லை? ஏனென்றால் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை பின்பற்றுகிறார்கள். யூதர்களும் கிறிஸ்தவர்களும் தம் தாடிகளுக்கும் தலைமுடிக்கும் சாயமிட்டுக் கொள்வதில்லை, எனவே நீங்கள் அவற்றுக்கு சாயமிட்டு அவர்களுக்கு மாறு செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க. இதை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் புகாரி மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டால் உடனே அதை செவியிட்டு அதை செயல்படுத்தி காட்டும் இஸ்லாமியர்கள் எப்படி நபி காட்டி தராதவைகளை காட்டி தந்தது போல் செய்வார்கள்? அப்படி செய்பவர்களாக இருப்பவர்கள் எப்படி நபியை நேசிக்கக்கூடியவர்களாக இருக்க முடியும்? நபி காட்டி தந்த வழிமுறையை பின்பற்றக்கூடியவர்களாகவும் இருக்க முடியும்? இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, இது மொஹர்ரம் மாசம். இந்த மாசம்தான் இஸ்லாமிய புத்தாண்டு என்று சொல்லிக்கொண்டு சிலர் அதை கொண்டாடுகிறார்கள். அத்தகைய கொண்டாட்டங்களும் வழிபாடுகளும் நபி காட்டி தந்ததும் இல்லை, இஸ்லாமிய வழிபாடும் இல்லை. அவர்களாகவே அதை ஏற்படுத்தி கொண்டு செய்து வருகிறார்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சியாக்கள் போரா முஸ்லீம்கள் என்று முஹர்ரம் மாதத்தில் கர்பலா தினம் என்று அதை நபிகளாரின் பேரப்பிள்ளையான ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்பட்ட நாள் என்று அதை துக்க தினம் கொண்டாடுபவர்களாக ஆகி அதை சோகமாகவும் ஒரு பக்கம் கொண்டாட்டமாகவும் கோலாகலமாகவும் ஒரு பக்கம் செய்கிறார்கள். அவர்களிலேயே எத்தனை முரண்பாடுகள் பார்த்தீர்களா? சோகம் என்றால் அமைதி காத்து அந்த நாளை அவர்கள் கடந்து செல்வதுதான். ஆனால் அது கூட இஸ்லாத்தில் இல்லாதது. அதற்கு மேலாக அவர்கள் தங்களின் மேலிலும் முகத்திலும் நெஞ்சிலும் முதுகிலும் கூரிய ஆயுதங்களால் கீறிக்கொண்டு நாங்கள் தான் இஸ்லாமியர்களில் நெருக்கமானவர்கள் என்பது போலவும் இது நபிகளார் காட்டி தந்த வழி போலவும் அதை பின்பற்றுகிறார்கள். ஆனால் இது அத்தனையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்தது இல்லை. அவர்கள் வாழ்வில் செய்ததும் இல்லை, அவர்கள் சொல்லிக் கொடுத்ததும் இல்லை. இஸ்லாத்தில் இறந்துவிட்டால் மூன்று நாள் மட்டும்தான் துக்கம் அனுஷ்டிக்க அனுமதி கொடுத்திருக்கிறது. அதற்கு அப்புறம் அவர்கள் அந்த துக்க தினத்தையோ அதற்கான சடங்கு சம்பிரதாயங்களையோ அவர்கள் செய்வதற்கு இஸ்லாம் வழிகாட்டவே இல்லை. ஆனால் நபிகளாயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின் சஹாபாக்கள் தாபீன்கள் என்று வந்தவர்கள் கூட செய்யாத அந்த புதுமைகள் இவர்கள் புகுத்தி கொண்டு இஸ்லாமிய பெயர் தாங்கிகளாகவும் இஸ்லாத்தின் பெயரால் அனாச்சாரங்களை செய்து வருகிறார்கள். இவர்கள் வழிகட்டது மட்டுமல்லாமல் இவர்களை சார்ந்தவர்களையும் இவர்களை பார்த்து இஸ்லாமிய வழிமுறைகளை செய்யக்கூடியவர்களையும் வழிகெடுத்து வருகிறார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹதா மா லைஸ ஃபீஹி ஃபஹுரத்தும். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நம்முடைய இந்த மார்க்க விவகாரத்தில் அதில் இல்லாததை புதிதாக எவன் உண்டாக்குகிறானோ அவனுடைய அந்த புதுமை நிராகரிக்கப்பட்டதாகும். அறிவிப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் புகாரில ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபிகளார் காட்டித்தராமல் இந்த மார்க்கத்தில் இல்லாத புதுமையை புகுத்தி அதை அவர்கள் உடல் ரீதியாக வருத்தி கொண்டு செய்யும் இந்த செயல் நாளை நிராகரிக்கப்பட போகிறது. அப்படிப்பட்ட இந்த செயலை செய்ய வேண்டுமா? இறைவன் நம்மை காப்பாற்ற வேண்டும். அல்லாஹும் அவனுடைய தூதருமான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்ததை தவிர இஸ்லாமிய மார்க்கத்தில் எந்த ஒரு புதுமைகளையும் நபி காட்டித் தராதையும் நாம் செய்யாமல் இருப்பதற்கு எல்லாம் அல்ல அந்த ஏக இறைவன் நமக்கு அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டவனாக.